Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லாவ்ரோவ் ஐரோப்பிய தலைவர்கள் அமைதியை விரும்பவில்லை என்றும் அதனால் தான் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் அவர் அமைதியை விரும்புவதாகவும் ரஷ்ய அதிபரும் அமைதியை விரும்புவதாகவும் கூறிய அவர், ஐரோப்பிய தலைவர்கள் போரை விரும்பித்தான் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய தலைவர்களினுடைய கருத்தின்படி உக்ரைனில் ஓர் அமைதி படையை ஐரோப்பிய நாடுகளினுடைய ராணுவத்தை இறக்குவதற்கு ரஷ்யா ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவினுடைய தேவையை ஐரோப்பிய ராணுவம் உக்ரைனிய மண்ணில் இறங்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போரே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போரை நிறுத்துவதற்கான அமைதி பேச்சுக்களின் பின்னதாக ஐரோப்பிய ராணுவம் அமைதிப்படை என்கின்ற போர்வையில் ஆக்கிரமிப்பு படையாக இறங்குவதை தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்குவது என்பது ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு போர் வடிவமாகவே இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்த இடத்தில் இன்று கனடாவினுடைய பிரதமர் உக்ரைனுக்கு வழங்குகின்ற பாதுகாப்பு கியரண்டி என்பது கனடாவினுடைய ராணுவம் உக்ரைனிய மண்ணில் இறங்குகின்றது என்ற பொருளை தராது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே பாதுகாப்பு கியரண்டி என்பது ஆயுதங்களையும் ரஷ்யா வெற்றி பெற முடியாத கருவிகளையும் வழங்குவதே அல்லாமல் நேரடியாக படைகள் இறங்கி ரஷ்யாவுக்கு எதிராக போர் புரிவது அல்ல என்கின்ற வியாக்கியானம் ஒன்றை கனடா முன்வைத்திருக்கின்றது. ரஷ்யா மீது சுமக்க முடியாத தடைகளை எல்லாம் போட்டு பெரும் நெருக்கடியை உருவாக்கிவிட்டு அமைதியை உருவாக்குங்கள் என்றால் எப்படி உருவாக்குவதென்றும் சர்ஜய் லாவ்ரோவ் கோபமாக கேட்டிருக்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய செயல் ஒரு நாடக தன்மை மிக்கது என்று சர்வதேச அறிஞர்களினுடைய ஆய்வுகள் இன்று யூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவர் KGB என்கின்ற உளவு பிரிவிற்கு தலைமை தாங்கியவர். சோவியத் ரஷ்யாவினுடைய உடைவு என்பது ஒரு மாபெரும் விபத்து என்று அதை எதிர்த்தவர். மறுபடியும் அதை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கனவு உடையவர். அதற்காகவே KGBயில் பல பயிற்சிகளை நடத்தி அவர் குறிப்பிடுகின்றார், தான் தீயவற்றிற்கும் பயிற்சி எடுத்திருக்கின்றேன், நல்லவற்றிற்கும் பயிற்சி எடுத்திருக்கின்றேன் என்று. இந்த இரண்டு பயிற்சிகளின் அடிப்படையில் தான் அவர் டொனால்ட் ட்ரம்புடனான அரசியலையும் உக்ரைனிய அரசியலையும் சர்வதேச அரசியலையும் கடைபிடிக்கின்றாரே அல்லாமல் அவருக்கு வேறு இலக்குகள் இல்லை, வேறு பயிற்சிகள் இல்லை என்றும் குறிப்பிடுகின்றார்கள். புட்டினுடைய வெளிநாட்டு கொள்கையானது பொய்களும் புனை சுருட்டும் வீணான கற்பனைகளும் கொண்டதாக இருக்கும். ஒவ்வொரு வெளிநாட்டு தலைவரையும் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பலவீனம் என்ன என்பதை அவர் ஆராய்வு செய்கின்றார். அதன் பின்னதாக தன்னுடைய திருவிளையாடல்களை அவர் ஆரம்பிக்கின்றார் என்கின்றார்கள். உதாரணமாக அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஜார்ஜ் W. Bush அவர் மத நம்பிக்கையில் ஆழமாக ஈடுபட்ட ஒருவர். அவரின் முன்னால் பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய கழுத்தில் இருந்த சிலுவை போட்ட சங்கிலியை காட்டி, இந்த சங்கிலி ஒரு வீடு ஒன்று எரிந்த பொழுது அதற்குள் கிடந்ததாகவும் வீடு முழுவதுமே சாம்பலான பொழுதும் இந்த சிலுவையும் சங்கிலியும் மட்டும் சாம்பலாகாமலே இருந்த அதிசயம் கொண்டது என்றும் தன்னுடைய தாய் இதை தந்ததாகவும் ஆகவேதான் இதை தான் அணிந்திருக்கின்றேன் என்றும் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷிற்கு அவிழ்த்து விட்டிருக்கின்றார். இதை ஜார்ஜ் டபிள்யூ புஷ் நம்பி புட்டின் ஒரு மத ரீதியான காருண்யம் மிக்கவர் என்று கருதியிருக்கின்றார். ஆனால் இது உண்மையா என்றால் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷிற்கான நாடகமாக ரஷ்ய அதிபர் இதை செய்திருக்கின்றார். இரண்டாவதாக ஏஞ்சலா மேர்க்கலை 2017ஆம் ஆண்டு ரயில் வண்டி ஒன்றில் சந்தித்த பொழுது புட்டின் திடீரென தன்னுடைய லெபடோ என்கின்ற மிக பெரிய கருப்பு நிறமான நாயை கொண்டு வந்து அவரின் முன்னால் விட்டார். அப்பொழுது ஜெர்மனிய சான்சலரனுடைய பாதுகாவலர்கள் ஏஞ்சலா மேர்க்கலுக்கு நாய் என்றால் பயம், தயவு செய்து இதை செய்யாதீர்கள் என்ற பொழுதும் அவர் அந்த நாயை இழுத்து வந்து தம் இருவருக்கும் முன்னால் நிறுத்திவிட்டு பேச்சுக்களை ஆரம்பித்தார். இதன் மூலமாக அவர் சொன்ன ஒரே ஒரு செய்தி, நாயினால் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் நீங்கள், உங்களை விட நாங்கள் பெரியவர்கள் என்றும் நீங்கள் திருடர்கள் என்கின்ற கோணத்தில் அந்த மேட்டிமைத்தனத்தை அவர் காட்டினார். ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி பெற்ற நாங்கள் உங்களை நாயை வைத்துத்தான் கண்காணிப்போம் என்று ஏஞ்சலா மேர்க்கலுக்கு அவர் குறியீடாக சொன்ன பொழுது அவரை பொறுத்தவரையில் அவருடைய மனம் இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றி காலத்தில் தான் குளித்துக் கொண்டிருந்ததே அல்லாமல் இப்பொழுது ஜெர்மனி வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி பெற்ற நாடுகள் எல்லாம் பொருளாதார ரீதியாக உண்மையில் தோல்வியடைய வெற்றி பெற்ற நாடாக ஜெர்மனியே எழுந்து நின்றதும் இதனால் ஜெர்மனியை சகித்துக் கொள்ள முடியாமல் இருப்பதும் ரஷ்யாவினுடைய உளவியல் பிரச்சனையாக இருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய உளவியல் பிரச்சனையாகவும் இதுதான் இருக்கின்றது. அடுத்தபடியாக பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், ஏஞ்சலா மேர்க்கல் போன்றவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய பலவீனங்களை வைத்து விளையாடிய ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஏமாற்றுவது ஒரு தும்பு வேலை என்று கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய பலவீனம் என்ன என்பதை சரியாக அறிந்து அவருக்கு விட்டிருக்கின்றார் கயிறு. டொனால்ட் ட்ரம்பின் மீது சூடு நடத்தப்பட்ட பொழுது உடனடியாக தான் தேவாலயம் சென்று டொனால்ட் ட்ரம்ப் உயிர் பிழைக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டினேன் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு அவிழ்த்து விட்டிருக்கின்றார். இதை நம்பிய டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய உயிருக்காக மன்றாடிய ஒரு தலைவர் ரஷ்ய அதிபர் புட்டின் என்றும் அவர் தனது கோரிக்கையை ஏற்று இந்த தீர்வை தருவார் என்று நம்பினார். இதை பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்குடன் இருந்து பேசுகின்ற பொழுது மைக்கில் ஒலி வரும் என்பது தெரியாமலே அவர் கூறியது வெளியே ஒலியில் வந்தது. ரஷ்ய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னை நம்பக்கூடிய வகையிலான நாடக வடிவங்களை உடனடியாக உருவாக்கி தன்னுடைய காட்சிகளை முடிப்பதில் வல்லவராகவும் இருந்தார். இதேவேளை டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் ரஷ்ய அதிபருடன் பேசிவிட்டு வந்த பொழுது ரஷ்ய அதிபர் தன்னை எப்படி மதிப்பிட்டு பேசினார் என்பதை கூறி சிரித்தார். அவர் தன்னை ஒரு 8வது வகுப்பு படிக்கின்ற மாணவனாக நினைத்து வகுப்படுத்தார் என்றும் ரஷ்ய அதிபருக்கு உண்மையில் ஒரு சுண்ணாம்பும் தெரியாது என்றும் அவர் சாதாரண 8ஆம் வகுப்பு படித்தவர்கள் கதைப்பது போன்ற கதைகளை கதைத்து திரிகின்றார் என்றும் சர்வதேச அரங்கின் புரோசஸில் அது செல்லா காசு விவகாரம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தது இங்கு கவனிக்கத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையுடைய ரஷ்ய அதிபரை ஆதாரமாக வைத்து எப்படி ஒரு சமாதானத்தையும் பிரச்சனைகளினுடைய தீர்வையும் ஏற்படுத்துவது என்பது சவால்தான் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. ஆனால் ரஷ்ய அதிபரினுடைய முன்னாள் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவரும் இப்பொழுது தப்பியோடி இருப்பவரும் இது பற்றி கூறுகின்ற பொழுது ரஷ்ய அதிபரனுடைய நாடகங்கள் பல இடங்களில் நன்றாகத்தான் வேலை செய்கின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவருக்கு இணையாக இன்னொரு ஸ்டாண்டப் காமெடியனான உக்ரேனிய அதிபர் வந்த பொழுது அவரும் ஒரு நடிகர், இவரும் ஒரு நடிகர். இந்த இரண்டு நடிகர்களினுடைய கூத்து காரணமாக இன்று உலகம் தடுமாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் இருவருமே அரசியலில் தேர்ந்த ஞானிகள் அல்ல என்பதுதான் இன்றைய பிரச்சனையை தீர்க்க முடியாததனுடைய அடிப்படை என்றும் அது கூறுகின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றார். அவர் பேச தயாராக இருக்கின்றது எங்கே என்றால் 2022ஆம் ஆண்டு போர் நடந்த பொழுது அவர் எந்த இடத்தில் இருக்கின்றாரோ இப்பொழுதும் அந்த இடத்தில் தான் இருக்கின்றார். அதிலிருந்து பேசலாம் என்றுதான் கூறுகின்றார். எனவே இந்த போரினுடைய இழப்புகளுக்கு என்ன அர்த்தம், அது பற்றி அவருக்கு எந்த அக்கறையும் இல்லை. இந்த நிலையில்தான் ஐரோப்பிய நாடுகள் சமாதானத்திற்கு தயாரில்லை என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லாவ்ரோவ் கூறியிருக்கின்றார். ரஷ்யா இருக்கின்ற 2022ஆம் ஆண்டின் மனோநிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் சமாதானத்திற்கு இணங்க மறுப்பார்கள். அதனால் தான் அவர்கள் இவ்வளவு பணத்தை செலவீடும் செய்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோவில் இருக்கின்ற பிரபலமான விளையாட்டுப் பொருள் விற்பனை நிலையம் டிஸ்கி மியர் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். இங்கிருக்கும் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததனால் இது ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹீலியம் சிலிண்டர் என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய விளையாட்டுப் பொருள் விற்பனையினுடைய கடை தொகுதி தொடரில் பிரபலமான ஒன்றாக இது இருக்கின்றது. சோவியத் ரஷ்யா காலத்தில் 1957ஆம் ஆண்டு இது அமைக்கப்பட்டதனால் பெருமைமிக்க ஒரு விளையாட்டுப் பொருட்கடையாகவும் இங்கு விளையாட்டுப் பொருட்களை வாங்குவது பெருமை என்று கருதுகின்ற நிலையும் இருக்கின்றது. வடகொரியா இரண்டு விதமான ஏவுகணைகளை ஏவி பரிசோதித்திருக்கின்றது நேற்று. இதற்கான காரணம் தென்கொரிய படைகள் தங்களுக்கு அச்சுறுத்துகின்ற காரணத்தினால் இதை செய்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். சோ ஜங் ஜோல் இது பற்றி தெரிவிக்கின்ற பொழுது தென்கொரிய படைகள் ஆக்ரோஷமாக நிற்கின்றன, மேலும் தமது எல்லை பகுதியால் அவர்கள் ஊடுருவக்கூடிய அபாயம் இருப்பதனால் மிக விரைவாக வடகொரியா தயாராகின்றது என்று குறிப்பிட்டார். இதேவேளை தென்கொரியா இது பற்றி கூறுகின்ற பொழுது வடகொரிய படைகள் தென்கொரியா வடகொரியாவிற்கு இடையே வடகொரியாவினுடைய தென்புலமாக இருக்கின்ற இராணுவ சூனிய பிரதேசத்திற்கு உள்ளே வடகொரிய படைகள் நுழைந்ததாகவும் தென்கொரிய படைகள் துப்பாக்கி பிரயோகம் செய்ய அவர்கள் திரும்பி ஓடியதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இதற்கு காரணமே வடகொரியா என்று தென்கொரியா கூறுகின்றது. இதற்கு பின்னதாக கருத்துரைத்த வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங் ஒரு காலமும் தென்கொரியாவுடன் வடகொரியா உறவு கொள்வது என்பது நடக்கவே நடக்காது, பகை பகைதான் என்று கூறியிருக்கின்றார். எனவே அவர்களுடனான ஒரு போருக்கு தயாராவதை தவிர வேறு வழியில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு ரஷ்ய விவகார செய்திகள் இன்றைய காலை உலகை அதிர வைத்திருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.